தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ராஜ்வீந்தர் சிங் கோல்டன் டெல்லி விவசாயிகள் போராட்ட களத்திலிருந்து நேரடியாக இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் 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 ராஜ்வீந்தர்.
தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. BJP ஒரு பக்கம், என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்குள்ள பல்வேறு குளறுபடிகள். இப்ப பஞ்சாப், ஹரியானா, டெல்லி போன்ற மாநிலங்கள்ல வந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் விவசாயிகளுடைய போராட்டத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவுல பாஜக வந்து மக்கள் மத்தியில பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அது வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுல எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இப்ப அந்த போராட்ட களத்துல களத்துல எப்படி என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவுது, நீங்க அதை குறிச்சு என்ன பேச நினைக்கிறீங்க தோழர்?
களத்துல இப்போ போராட்ட களத்துல வந்து எல்லாருமே வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மாதிரி இடத்துல இருந்து வந்தாங்க. மற்ற இடத்துல இருந்து வர முடியாததுக்கு காரணம் என்னன்னா, இவங்க ரோடு ஃபுல்லா ஒரு சைடுல இருந்து டெல்லியில இருந்து இந்த இங்க வரவே முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால அவங்கனால கலந்துக்க முடியல.
ஓகே.
மற்ற ஸ்டேட்ஸு, இந்த யூபி ஆகட்டும், மகாராஷ்டிரா, மற்ற இடத்துல இருந்து வர முடியல. ஏன்னா ரோடு பிளாக்கு. இப்ப தமிழ்நாட்டுல இருந்தே வர்றாங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. கோஆர்டினேஷன் நான் தான் கோஆர்டினேஷன் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் யூனியன்ஸும் வந்தாங்க. தனிச்சையாகவும் பொதுமக்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு டெல்லியில இருந்தே கோஆர்டினேஷன் பண்ணோம். ஃபோன் பண்ணி சொல்லணும், இந்த இடத்துல இறங்கணும், இந்த வண்டியில ஏறணும், அங்க வந்து இறங்கணும், அங்க போய் கூட்டிட்டு வரணும்.
ம்.
ஏன்னா கரெக்டா இது ரோட்ஸ் எல்லாம் ஓப்பனா இருந்துச்சுன்னா டைவர்சன் வழியா வர்றதுக்கும் ஸ்ட்ரைட் ரோட்ல வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அதனால அந்த மாநிலங்கள்ல வந்து கலந்துக்க முடியல.
ம்.
இருந்தாலும் வந்து எதிர்ப்பு வந்து எல்லா மாநிலத்தில இருந்தும். ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல வந்து யூஸ் பண்ண கண்ணீர் புகை வெடிகுண்டுகள், பெரிய பெரிய இந்த ராக்கெட் லான்ச்சர்ல இருந்து அந்த இது போடுவாங்க, கண்ணீர் புகை பெரிய குண்டுகள், அது வந்து இவ்வளவு இவ்வளவு பெருசெல்லாம் இருக்கும்.
ம்.
அது வந்து ரொம்ப தூரம் வீச முடியாது.
ம்.
அதனால பெரிய ராக்கெட் லான்ச்சர் மாதிரி இதுல போட்டு தான் அடிக்கணும். அது அப்பதான் வந்து ஒரு நூத்தம்பது அடி, இரநூறு அடி, நூறு அடி போய் விழுகும். அதுவும் இல்லாம ட்ரோன்ல வந்து வீசுனது, ட்ரோன்ல வந்து கூட்டத்துல நிக்கிற இடத்துல, மெயினா மெயின் ஆளுங்க நிக்கிற இடத்துல, ஏன்னா அதுல ட்ரோன்ல வந்து கேமராவும் இருக்கும், இந்த ஆம் யூஸ் பண்றதுக்கு தனி ரிமோட்டும் இருக்கும் அந்த இடத்துல போடுறது.
ம். ம். ம்.
அப்போ அதையெல்லாம் வந்து மக்கள் பார்த்தங்காட்டி அனுதாப இது வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது.
ஓகே.
BJP க்கு எதிர்ப்பு வந்து கண்டிப்பா வேலை செய்யும்.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த குண்டுகளை எல்லாம் வந்து பார்டர்ல கூட வந்து யூஸ் பண்ணதில்லை. அதையெல்லாம் இங்க யூஸ் பண்ணி வந்து ஒரு விவசாயிய பத்து மணிக்கு மேல எங்க போர் நடந்தாலும் ஏழு மணிக்கு மேல வந்து குண்டு நிறுத்திடுவாங்க.
ம். ம், ம்.
நைட்ல வந்து போரா இருந்தாலும் நைட் நேரத்துல வந்து. ஆனா இங்க வந்து பன்னெண்டு மணி, ஒரு மணி, பத்து மணி, பதினோரு மணி இந்த மாதிரியும் கூட வந்து ஐம்பது ஐம்பது குண்டு, நூறு நூறு குண்டு வந்து போட்டு இருந்தாங்க நைட்ல கூட விவசாயிகள் மேல.
ம். ம்.
அப்ப அதெல்லாம் வந்து மக்கள் பார்த்தங்காட்டி மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்குது இந்த செய்திகள்லாம்.
ம்.
முக்கிய இது எல்லாம் போல இருந்தாலும் சோசியல் மீடியா இருக்கிறங்காட்டி சோசியல் மீடியா மூலமா வந்து எல்லா செய்தியும் மக்கள்கிட்ட போனங்காட்டி அதனால மக்கள் அதிருப்தியில தான் இருக்காங்க BJP மேல. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு மக்களை அடக்கி அவங்க குரலை எழுப்ப விடாம இத்தனைக்கும் வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதியை தான் நாங்க திருப்பி கேட்கிறோம், அதை செஞ்சு கொடுங்கன்ட்டு. இருபத் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல வந்து போராட்ட காலத்துல அவங்க எல்லா வாக்குறுதியும் ஏத்துக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க எல்லாத்தையும் இது பண்ணிடுறோம்.
ம்.
நாற்பதாயிரம் கேஸ் இருக்கு. அதுல லட்சக்கணக்கான வாலிபர்கள், லட்சக்கணக்கான தலைவர்கள், தலைவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ம்.
கேஸ் வந்து நூத்துக்கணக்குல தலைவர்களுக்கு வந்து கேஸ் இருக்கு, அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை.
ம். ம்.
வாலிபர்கள் என்னன்னா அவங்க எந்த ஜாபுக்கு சேர முடியாது, வெளிநாட்டுக்கு போறதுக்கு போற முடியாது.
ம்.
ஏன்னா அந்த கிளியரன்ஸ் கிடைக்கிறது இல்லை. அப்ப அந்த கிளியரன்ஸ் கிடைக்காதங்காட்டி அந்த இதுல வந்து என்னன்னா அன்ஐடென்டிஃபைன்னு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த அன்ஐடென்டிஃபை போட்டதுல எவனாவது மேல அதுக்கப்புறம் வந்து ஏதாவது இது இருக்குன்னாலும் அவனை இந்த கேஸ்ல போட்டு ஜாயின் பண்ணி அவனை பழி வாங்கிக்கிறது, அந்த மாதிரி வந்து நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால அந்த வாக்குறுதியில எல்லாம் கேஸை வாபஸ் வாங்க சொன்னது எல்லாமே வந்து அப்ப ஏத்துக்கிட்ட வாக்குறுதிகள்.
ம்.
அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கொடுத்த கடன் தள்ளுபடியும் வருமான இரட்டிப்பும், இதுக்குதான் எங்களோட கோரிக்கை.
ம்.
புதுசா எந்த கோரிக்கையும் இல்லை.
ம்.
இருபத்தொன்னுக்கு மேல எந்த கோரிக்கையும் வைக்கவும் இல்லை. அவங்க சொன்னதை வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்லி நாங்க அங்க டெல்லிக்கு வந்தது. அதையும் வந்து வழியில் நிறுத்தி இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணி அடக்கறதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணி இப்பவும் நாங்க வந்து இருபதாயிரத்துக்கு மேல வந்து பார்டர்ல வந்து டிராக்டர்ஸு எல்லாரும் வந்து விவசாயிகள் எலெக்ஷன் கமிஷன் இது டைம்ல கூட நாங்க அங்கதான் உட்கார்ந்துருக்கோம். போராட்டம் போய்கொண்டுதான் இருக்குது, நடந்து கொண்டு இருக்குது.
ம். தோழர், இப்போ அ, பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் அது வரைக்கும் மிகப்பெரிய அளவுல விவசாயிகளுடைய பங் அ, இது வந்து தாக்கம் இருக்கும். அது வந்து மற்ற மக்கள் மனதிலையும் எதிரொலிச்சிருக்குது. குறிப்பாக இந்திய அளவுல இளைஞர்கள் மனதுல மிகப்பெரிய தாக்கத்தை இது ஏற்படுத்தியிருக்கு. நம்மளுடைய நாட்டுக்கே சோறு போடக்கூடிய விவசாயிகளை பாஜக அரசு ஏன் இப்படி நடத்துது? அஹ் பெரும் பெரும் முதலாளிகளுக்கு லட்சம் கோடி கடன்களை வந்து இரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்றதுக்கு இவங்களுக்கு என்ன, இவர் வாக்கு கொடுத்து தானே வந்தாரு. சோ இந்த விஷயம் வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். குறிப்பாக பஞ்சாப் தேர்தலில் பாஜக வந்து வாஷ் அவுட் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. அதை எப்படி பாக்குறீங்க?
யூபியில வந்து சொல்ல முடியாதுங்க. யூபி வந்து ரொம்ப பெருசு.
ஓகே. ம்.
யூபியில வந்து நம்ம தமிழ்நாட்டுல சங்கின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஜாஸ்தி கண்மூடித்தனமா இது பண்றது.
ம். ஓகே.
ராமர் கோயில் இது பண்ணியிருக்காங்க, ஹிந்துக்களுக்கு ராமர் கோயில் வேணும், அது வந்து தனிப்பட்ட இது, அதை வந்து ஒரு இதுல கொண்டு வரக்கூடாது.
ம். ம்.
இருந்தாலும் அந்த இதுகெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா போயிட்டு இருக்குது. விவசாயிகளோட இது வந்து தமிழ்நாட்டுல, கர்நாடகத்துல, மகாராஷ்டிரால,
ம்.
ராஜஸ்தான், ஹரியானா, ஹரியானால சீஃப் மினிஸ்டரவே மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது அவங்களுக்கு தெரியும், இங்க இருந்து வந்து டோட்டல் லாஸ் ஆகும் அப்படிங்கிற இதுல கட்டரை வந்து மாத்திட்டு புது முப்பது பர்சன்ட் ஓட்டு வங்கி இருக்கிற ஒரு நபரை வந்து அங்க சீஃப் மினிஸ்டரா போட்டு ஓட் பேங்க் இது பண்றதுக்கு அந்த அளவுக்கு பயம்.
ஆமா.
இங்க எல்லா இடத்துலயும் எம்பிலையும் இருக்குது, எல்லா இடத்துலயும் வந்து இந்த இது இருக்கு.
ம்.
யூபியும் மற்ற இடத்துல சொல்ல முடியறது இல்லை. ஏன்னா யூபியில வந்து இந்த மாயாவதி, அப்புறம் அங்க
அகிலேஷ் யாதவ்.
மம்தா, அகிலேஷ் யாதவ் வந்து ஃபுல்லா வந்து எதிர்க்கிறாப்படி. அகிலேஷ் வந்து தனி படை இருக்குது. அவங்க வந்து பல வருஷமா வந்து அவங்க அப்பாவோட ஒரு ஃபேம்ல வந்தவங்க. அதனால அவங்களுக்கு வந்து தனி இது இருக்குது, படை இருக்கு, எல்லாமே இருக்கு. அவங்க எதுக்கும் பயப்படுறது இல்லை. அவங்க வந்து எதிர்த்து நிக்கிறாங்க. மு க ஸ்டாலின் மாதிரி அவங்க வந்து இதுக்கெல்லாம் பயப்படுறது இல்லை.
ம்.
நாங்க ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம்.
ம்.
கன்னியாகுமரி டு டெல்லின்ட்டு விவசாய ரோடு யாத்திரை வச்சிருந்தோம். ஒரு பஸ்ஸு கொண்டு போனோம் நாங்க. அதுல எல்லா மாநில தலைவர்களும் சேர்ந்து ஒவ்வொரு நான் BJP ஸ்டேட்டுகளில் போய் சீஃப் மினிஸ்டர்களை சந்திக்கிறோம்.
ம்.
அப்ப அவங்க வீட்டுக்கு போனப்போ ஒரு நாள் முன்னாடி அவங்க வீட்டுல ரேடு நடந்துருந்துச்சு.
ம்.
அடுத்த நாள் காலையில நாங்க போறோம்.
ம்.
வேற யாராவதா இருந்திருந்தா அவங்க வந்து பார்த்துருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்ன பல ரீசன் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து எங்களை உட்கார வச்சு டீ சாப்பிட வச்சு உட்கார வச்சு ஒரு பத்து நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷத்துல பெரிய அண்ணன் வந்தபடி வனத்துறை அமைச்சர் வந்தாபடி பேசினாப்படி போட்டோ எடுத்தாங்க, எல்லாம் பேசினாங்க.
ம். ம்.
அப்பாவை போய் பாருங்க, டெல்லியில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு லாலு பிரசாத் யாதவ் அப்படின்னு சொல்லி போயிட்டு தம்பி வந்து வர்றாப்படி அப்படின்னு சொல்லி போயாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துல அகிலேஷ் வந்துட்டு அப்படி வண்டியில போயிட்டு இருக்க அப்படி எங்களை பார்த்து ஞாபகம் வந்து இறங்கி வந்து மீட் பண்ணி போட்டோ எடுத்துட்டு எல்லாம் பண்ணி ஆதரவு தெரிவிச்சுட்டு போறாங்க.
ம்.
அவங்க இந்த மாதிரி ரேடுகளுக்கெல்லாம் பயப்படுறது இல்லை.
ம்.
அது நாங்க கண்ணால பார்த்தது. இது வந்து நான் ரியலா வந்து நேருக்கு நேரா இது பண்ணது. ஆனா மத்த இந்த கேஜ்ரிவாலோ ஆஹ் சொல்லுங்க,
ஓகே. நீங்க ஆ நீங்க சொல்றது தேஜஸ்வி யாதவ் சொல்றீங்க.
யாருங்க?
தேஜஸ்வி யாதவ் பீகார்.
பீகார்ல இருந்து
அகிலேஷ் யாதவ், உத்தரப்பிரதேசம். ஓகே.
ஆ ஓகே ஓகே நான் அகிலேஷ் இல்ல, அந்த லாலு பிரசாத் யாதவ் அவங்க சண்டை சொல்லிட்டு இருக்கேன்.
லாலு பிரசாத், தேஜஸ்வி.
அந்த மிஷன் அவங்கள சொல்றேன்.
ஆ.
அவங்க வந்து ஃபுல்லா இது பண்றாங்க. இங்க வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க, மாயாவதி ஆகட்டும் மற்றவங்களாகட்டும்.
ஓகே.
அப்ப அவங்க வந்து அந்த இதுல வந்து அவங்க அதை இது பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை கேஸ் போட்டுருவேன், உங்களுக்கு அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்ட்டு.
ம், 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 ம்.
இந்த மாயாவதி வந்து ஆரம்பத்துல இருந்து ஆட்சி போனதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்டாண்டாவே வரல.
ம்.
போனதாட்டியே வந்து எலெக்ஷன்ல வந்து யோகி வந்து ஆட்சி பிடிச்சிருக்க முடியாது.
ம்.
அவங்களோட லீடு பாத்தீங்கன்னா நாலாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, எட்நூறு ஓட்டு, ஒரு முப்பது தொகுதிக்கு மேல வந்து ஆயிரத்துக்கு கீழே தான் லீடு.
ம்.
ஆனா மாயாவதி வந்து எல்லா தொகுதியிலையும் இருபதாயிரத்துக்கு மேல வாங்குறாங்க.
ம்.
அப்போ மாயாவதியோட கூட்டணி கிடைச்சிருந்தா, அவங்க ஒண்ணு சேர்ந்து நின்றுருந்தா எத்தனை தொகுதி, நூறு தொகுதிக்கு பக்கம் வந்து இவங்க ஜெயிச்சிருக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்களா ஏன் ஒண்ணு சேர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வருது. அதனால யூபி கொஞ்சம் இதா இருக்குது. யூபியில மற்ற இடத்துல எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம பார்க்க வேண்டியது வந்து
இப்போ பஞ்சாப், ஹரியானா நிலைமை எந்த இடத்துல இருக்கு தோழர்?
பஞ்சாப் எப்பவுமே வராதுங்க, ஒண்ணுமே இல்லை. பதிமூணு சீட்டு தான், பதிமூணு சீட்டு எங்க இதுல.
வாய்ப்பே இல்ல. ஆ.
அந்த பதிமூணு சீட்டு எப்பவும் வராது. அதுல வந்து அவங்க அவங்களுக்கே தெரியும். ஆனா என்ன, அவங்களுக்கு ஒரே இது, India க்குள்ள எந்த புரட்சி நடந்தாலும் சரி, போராட்டம் நடந்தாலும் சரி, அது சுதந்திர போராட்டமா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நடந்த விவசாய போராட்டமும் ரெண்டு தாட்டி ஆயிருச்சு.
ஆ, ஆ. ம்.
பஞ்சாப் மாத்திரம்தான் முன்னாடி வந்திருக்குது, ஆரம்பிச்சது. அதனால அவங்களுக்கு என்னன்னா, இங்க கொஞ்சம் இது பண்ணி நம்மளை அழு அமுத்துறக்கோ நம்மளை இது பண்றக்கோ தான் பாக்குறாங்களே ஒழிய அவங்களுக்கு இந்த பதிமூணு சீட்டு தேவையில்லை.
ம்.
இந்த பதிமூணு சீட்டு தேவையா இருந்தா தான் அவங்க எங்க கூட வந்து இது பண்றது, எங்களுக்கு அது தர்றேன் இது தர்றேன்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது தேவையில்லை. பதிமூணு சீட்டு இல்லைன்னா பரவாயில்ல, மற்ற இடத்துல வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணா காசு கொடுத்தா என்ன இந்த இவிஎம் எல்லாமே பண்ணலாம்.
ம்.
இங்க வந்து என்ன பண்ணாலும் ஒண்ணுமே வராது.
இப்ப ஹரியானா, பஞ்சாப் ரெண்டுமே BJP க்கு வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
ஒரு இந்த ஹரியானாவுல கொஞ்சம் இருக்குங்க. ஏன்னா ஹரியானால இப்போ வந்து எழுபத்தையாயிரம் ஆர்மடு ஃபோர்ஸ் வந்து ஒன்றரை மாசமா வந்து அங்க ஃபர்ஸ்ட் வந்து பதினஞ்சாயிரம் இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து விவசாயிகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லாரும் பார்டருக்கு வர்ற சூழ்நிலையானது. இப்போ வந்து எழுபத்தையாயிரம் ஆர்மடு ஃபோர்ஸ் இருக்காங்க, அடக்கி வச்சிருக்காங்க.
ம்.
டிராக்டர் சாவி புடுங்கிட்டு வந்துடுறது, காத்து புடுங்கிட்டு வர்றது, ஒவ்வொரு ஊர்ல வந்து மைக் செட் போட்டு சொல்றது, யார் போராட்டத்துக்கு போனீங்களோ அவங்கள வந்து பசங்களை வெளிநாடு போக விட மாட்டோம், பாஸ்போர்ட் வந்து இது பண்ணிடுவோம், அந்த மாதிரி நிறைய. எங்க நார்த்தில் வந்து கனடா, அமெரிக்கா, யூகே, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொருத்தர் போயிருப்பாங்க. அவங்க வந்து அடுத்தவங்களையும் கூட்டிட்டு போவாங்க.
ம்.
அப்ப அந்த மாதிரி எல்லாம் பயப்படுத்துறாங்க, உங்க பாஸ்போர்ட்டை முடக்கிடுவோம், அது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம்.
ம்.
அப்ப அந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து இது பண்ணுங்காட்டி ஹரியானா, பஞ்சாப் வந்து சுத்தமா சொல்ல முடியாது. ஹரியானால ஒரு அளவுக்கு முன்ன இருந்த மாதிரி எல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியா தான் ஏதோ ஒன்னோ ரெண்டோ இதானா ஆகும். மற்றபடி வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஃபுல்லா விவசாய இந்த போராட்டத்துல அவங்க பண்ண அட்டுழியங்கள் வந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க. அவங்க வந்து அனுதாப அலை கண்டிப்பா அவங்கள தாக்கும்.
கண்டிப்பா தோழர். இப்போ முன்னூத்தி எழுபது இடங்கள் நாங்க ஜெயிச்சிருவோம், நானூறு டார்கெட்டு, நானூறு ஜெயிச்சிருவோம்னு Modi அவர்கள் சொல்றதெல்லாம் சாத்தியம்னு பாக்குறீங்களா?
சாத்தியம்னா சாத்தியம் இல்லைதான். அதை சாத்தியம் பண்றதுக்கு தான் இந்த கேஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க.
ம்.
நிறைய இந்த சுரேனை தூக்கி இந்த ஜார்க்கண்ட்ல இது பண்ணியிருக்காங்க.
ஹேமந்த் சோரன். ஆ.
அவங்கெல்லாம் தான் மெயின் இது முன்னாடி வந்து இது பண்றது.
ஆ.
நான் சொன்ன அந்த பீகார் அகிலேஷ் அவங்கெல்லாம் வந்து இதுக்கு பயப்படுறது இல்லை. தே தேஜஸ்வி அவங்கெல்லாம் தேஜஸ்வி அவங்க இதுக்கெல்லாம் பயப்படுறது இல்லை.
ம். தேஜஸ்வி, தேஜஸ்வி. ஆமா, தேஜஸ்வி.
அவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் முன்னாடி ரேடு நடந்தும் கூட அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அவங்க இதெல்லாம் பார்த்தது, அவங்க அப்பா பல ஆண்டு ஜெயிலில் இருந்தவங்க, அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சகஜம்.
ம்.
மற்றவங்களுக்கு வந்து இந்த ஜெயிலு அதெல்லாம் வந்து பயப்படுறவங்க வந்து இந்த கூட்டணிக்கு வராதங்காட்டி அது வந்து கொஞ்சம் இதா இருக்கு.
ஓகே. அப்போ இப்போ உ- அகாலிதள், சிரோமணி அகாலிதள் வந்து BJP ல இருந்து கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாங்க, நாங்க கூட்டணி சேர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஒடிசாலையும் நவீன் பட்நாயக் கூட கூட்டணி இல்லை அப்படின்றாங்க. இந்த கூட்டணி இருந்தாதான் BJP யால இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஜெயிச்சு ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கறதுனாலதான் அவங்க கூட்டணி கிட்ட போய் நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வருது. அதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
கூட்டணி வந்து பாஜகவும் அகாலிதள் கூட்டணி வந்து இருபத்தஞ்சு வருஷமா இந்த டெரரிஸ்ட் இது பண்ணதுக்கு அப்புறம் வந்து இருபத்தஞ்சு வருஷமா வந்து பாதல், பிரகாஷ் சிங் பாதல் கூட கூட்டணி வச்சு இருபத்தஞ்சு வருஷமா நடந்துட்டு வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த விவசாய போராட்டத்துல வந்து இவங்க ஹர்சிம்ரத் கௌர் பாதல் வந்து மந்திரி பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணி வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டணி முறிஞ்சது. இப்ப வந்து கூட்டணி மீண்டும் ஆயிருச்சு. ஆகி இந்த கூட்டு சேர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் இருக்கிறதுக்கு முன்னாடி, ரெண்டு நாள் முன்னாடி எங்களோட போராட்டம் ஹரியானா வந்ததையும் ஹரியானால எங்களை தாக்கினதையும் அதையும் ஒரு காரணமா வச்சுக்கலாம்.
ம்.
எங்க ஊர் விவசாயிகளை தாக்கி இருக்காங்க அப்படிங்கிற இது வச்சு விவசாயிகளுக்காகவும் சரி,
ம்.
இந்த நேரத்துல சேர்ந்தோம்னா எங்களுக்கும் பாதிப்பு வருங்கிற ஒரு இதுவும் இருக்கும். ஏன்னா BJP மேல அதிருப்தி, இங்க வந்து ஓட்டு கேட்க கூட ஊருக்குள்ள விடமாட்டோங்கிற ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருக்கு.
ம். ஓகே. ஓ!
எங்க வர முடியாது, அவங்கெல்லாம் வந்து ஓட்டு கேட்க முடியாது. அவங்களுக்கு ரொம்ப மெஜாரிட்டி இருந்தா தான் அந்த இடத்துக்கு போக முடியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம ஊர் மாதிரி எல்லாம் ஒரு ஊர்லயும் போய் மைக் செட் வச்சுட்டு எல்லாம் இது பண்ண முடியாது.
ம்.
சும்மா நாலு பேரும் கூட தடுத்து திருப்பி அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா ரொம்ப ஆக்டிவா இருக்கிறங்காட்டி அதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூவா போகும்.
ம்.
இவனை திருப்பி அனுப்பிச்சிட்டோம், இவனை அதை பண்ண, அதனால அவங்களுக்கு வந்து அப்ப அந்த இது வந்து அகாலிதளை தாக்கக்கூடாதுங்கிற ஒரு இது இருக்கு.
ம்.
அங்க ஒரிசால வந்து ஒரிசால இந்த இது இருக்குது. ஆனா வந்து ஒரிசால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. பஞ்சாப்ல இருந்த சூழ்நிலை அவங்க வந்து வேற காரணத்துக்காகத்தான் போயிருக்காங்க. ஏன்னா BJP அடக்கி அவங்க சொல்றதை செய்யணுங்கிறது தான் அவங்க பாக்குறாங்களே ஒழிய கூட்டணி இருக்கிற இடத்துல இல்லைன்னா அவங்க மாத்தி இந்த நிதிஷ்குமாரை மாத்துற மாதிரி இன்னைக்கு பதவியிலிருந்து இறக்கி நாளைக்கு பின்ன எங்க மூலியமா வந்து சிஎம் உட்காரு அப்படிங்க.
ம்.
அப்ப அந்த மாதிரி அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து இது ஆஹ் வித்த காட்டுற மாதிரி இந்த அது பண்ற மாதிரி அதுக்கெல்லாம் வந்து உடந்தையா இருக்கணும்னா தான் அந்த மாதிரி ஆளுக்கு தான் அந்த கூட்டணிக்கு போவாங்களே ஒழிய சொரணை உள்ளவன் யாரும் போக மாட்டான்.
ம். ம். ம்.
அப்ப அவங்க வந்து கொஞ்சம் இது புரிஞ்சுருப்பீங்க. அது வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கவங்க வந்து அந்த கூட்டணியில வந்து இருந்தாலும் இந்த டைம் வெளியே வர்றாங்கன்னா அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
கண்டிப்பா தோழர். ம்.
அதனால
நிச்சயமா தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி நன்றி. நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல வர்றேன்.
கண்டிப்பா.
ஆஹ் இந்த கலச யாத்திரை வருது இங்க. இந்த க கனோரி மாடல்ல வந்து ஒரு பையன் இறந்தாப்படி அந்த குண்டடிப்பட்டு, போலீஸ் குண்டடிப்பட்டு, மிலிட்ரி சுட்டதுல குண்டடிப்பட்டு இதா இருந்தது.
ம், ம்.
அவங்க கலச யாத்திரை, அஸ்தி கலச யாத்திரை எடுத்துட்டு வர்றோம். இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல தமிழ்நாட்டுல வந்து இந்த ஒன்றிய ஆட்சிக்கு அகைன்ஸ்டா பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு எதிர்த்து யார் போட்டியிடுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா வந்து இந்த ஓட்டு சேகரிப்போம். Modi யை வந்து தோக்கடிக்கணும் மெயின். அது வந்து தோக்கடிச்சு, ஏன்னா விவசாயிகள் வந்து சொன்னதை செய்யறதுக்கே வந்து துப்பாக்கியில சுடுறாங்க.
கண்டிப்பா தோழர்.
இனி நாலாவது தாட்டி வந்துட்டு இதுக்கப்புறம் எலெக்ஷன் எல்லாம் நடக்காது அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. அதுக்கப்புறம் அவங்க நினைக்கிறவங்க தான் வருவாங்க போவாங்க.
ம், ம்.
அதனால இதுதான் லாஸ்ட் எலெக்ஷன் மாதிரி பார்க்கலாம்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து வேற பார்ட்டி வந்துருச்சுன்னா சரி, அவன் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் எல்லாம் மறந்துட வேண்டியதுதான். நன்றி.
நன்றி தோழர்.
ராஜ்விந்தர் சிங்.